சுண்டைக்காய் புளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி கழுவி கட் பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் கழுவின பிறகு தான் கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு கழுவக்கூடாது. அப்படி பண்ணுனா அதில் இருக்க சத்துக்கள்லாம் குறைஞ்சிரும். இப்போ சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு, தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துடலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு தான் வெந்தயம் சேர்க்கணும். இப்போ வெந்தயம், சீரகம், மிளகு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரணும். அதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை இது ரெண்டும் சேர்த்து இதையும் பொரிய விடுங்க. பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு நம்ம விருப்பம்தான், பிடிக்கும்னா அதிகம் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கி வந்ததும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெறும் சின்ன வெங்காயம் மட்டுமே சேர்த்தும் குழம்பு வைக்கலாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் பெரிய வெங்காயமும் சேர்க்க போகிறேன். அதில் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி வந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் சேர்ந்து தக்காளி நல்லா கரைஞ்சி வர வரைக்கும் வதக்கி மூடி போட்டு வேக வைக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வந்தால் தான் குழம்புக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ மூடி திறந்து பார்க்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க சுண்டைக்காவையும் இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளி கூடயே சேர்த்து சுண்டைக்காவும் நல்லா வதக்கிடணும். இப்போ அது கூட மசாலாஸ்லாம் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் தனி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்கள் காரம் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் மல்லித்தூள், 3/4 ஸ்பூன் சாம்பார் தூள்.
இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது மட்டுமே ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது இல்லாதவங்க மிளகாத்தூள், மல்லித்தூள், சாம்பார் தூள் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஒரு சின்ன சைஸு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை நான் கரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு எக்ஸ்ட்ரா தண்ணி ஊற்றிட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம்.
இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
புளி ஊற்றின பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் கொதிக்கட்டும். நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு சின்ன சைஸு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் வெல்லம் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்க போகிறதே இந்த வெல்லம் தான். இது புளி, உப்பு, காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிக்கும். அதனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொத்தமல்லி தழை தூவிடலாம். ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சு சிம்மில் வச்சுருந்தோம்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். எல்லாம் ஒன்று சேர்ந்து வெந்து நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சுண்டைக்காய் புளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
சுண்டைக்காய் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கசப்பு இருக்காது. சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.